மாடுகளில் மடிநோய் பாகம் மூன்று. இன்னைக்கு வீடியோவில் கொடிய மடிநோய்னு E.coli மடிநோய் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மடிநோயை பொறுத்த வரைக்கும் ஒரே நைட்டில் மடி பயங்கரமாக வீங்கி பால் பச்சை தண்ணி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பால் பச்சை தண்ணி மாதிரி வந்துச்சுன்னா எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் டாக்டரை கூப்பிட்டு உடனடியாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த மடிநோயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போலி டாக்டரை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மாடு வேஸ்ட்டாக போகிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேணாம். இந்த மடிநோயை பொறுத்த வரைக்கும் காம்பு பாதிப்படைஞ்சதுலேருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்னா பாதிப்படைஞ்ச காம்பு முழுமையாக சேதம் அடைஞ்சிரும். ஒரு நாள் தாமதப்படுத்துறீங்க அப்படின்னா பாதிப்படைஞ்ச காம்புலேருந்து கிருமி மற்ற மூன்று காம்புகளுக்கும் பரவி மடி கல் மாதிரி ஆயிட்டு மடியே வேஸ்ட்டாக போயிடும். மூன்றாவது நாள் நாலாவது நாள் மாடு படுத்த படுக்கை ஆயிட்டு இறப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அதுவே ஹெச்எஃப் மாதிரி இருபத்தஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறக்கூடிய மாடாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது நாளே மாடு படுத்த படுக்கை ஆயிட்டு இறப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஸோ மடி நோயை அலட்சியப்படுத்தாதீங்க. பண்ண வச்சுருக்கீங்க மடி நோயால் பாதிக்கப்பட்ட பாலை கீழே அப்படியே கறந்து விடாதீங்க. கிருமி நாசினி சொல்யூஷனை வச்சு அப்பப்போ சுத்தமாக வச்சுருங்க. மடிநோய் குறித்து அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நம்ம Grammathu Doctor சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.